புத்தளம் நவகத்தேகம மகாவித்தியாலயம் பிரதேச வைத்தியசாலை மற்றும் கிராமத்துக்கு குடிநீரை பெற்றுக் கொடுப்பதற்கான கம்மெத்த நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று நடைபெற்றது கிராம மக்கள் புடைசூழ கம்மெத்த கிராமத்திற்கு சென்றது புத்தளம் நவகத்தேகம இங்குள்ள பாடசாலையில் ஐநூறு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர் இந்த மாணவர்களில் பெரும்பாலானோர் சிறுநீரக நோயால் அவதிப்படுகின்றனர் அருந்துவதற்கு நீர் இல்லை நீரை பெற்றுக்கொள்வதற்கு இடம் ஒன்று இல்லை குடிநீரை பெற்றுக்கொள்வதில் கிராம மக்களும் கல்வியை தொடர்வதில் பாடசாலை மாணவர்களும் அனுபவிக்கும் மின்னல்களை பாடசாலையின் அதிபர் கம்மெத்தவின் கவரத்திற்கு கொண்டு வந்தார் கம்மெத்த விரைந்து நடவடிக்கை எடுத்தது கம்பகா பியசேன சேர்ந்தே மற்றும் சோமாபி பதுகே மதுஷா பிரபோதனி துஷார கொலும்பரப்பிட்டிய டென்சில் கொலும்பரப்பிட்டிய மற்றும் சீதா கமலசரி உள்ளிட்ட குடும்ப அங்கத்தவர்களும் கைங்கரியத்திற்காக கம்மெத்தவுடன் கைகோர்த்தனர் கம்மெத்த தலைவர் ஷிவான் டேனியலின் தலைமையில் சுபநேரத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது நவகத்தேகம உதவி பிரதேச செயலாளர் WCN சி சூரிய விஜயசூரிய பணிப்பாளர் PLM சந்திரிகா நவகத்தேகம மகாவித்யாலய அதிபர் டபிள்யூ எம் டிபி வேகேதர மற்றும் பிரதி அதிபர் குமுதினி அகிங்குட புத்தளம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சரத் ரூபசிங்க கடற்படை லெப்டினன்ட் கொமாண்டர் ஏஎம்ஆர்பி அலககோன் நவகத்தேகம பிரதேச வைத்தியசாலையின் பிரதான வைத்திய அதிகாரி டிஎன் ஜாயசூரிய உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர் கடற்படையினரின் தொழில்நுட்ப ஒத்துழைப்பும் இந்த திட்டத்திற்காக பெறப்படுகின்றது மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்காக அரசு மற்றும் அரசு சார்பற்ற அமைப்புகளினது ஒன்றிணைந்த பொறிமுறையாக உரிய தீர்வை உரிய பகுதிகளுக்கு பெற்று கொடுப்பதே எமது நோக்கமாகும் எனவேதான் நடைபெற வேண்டிய சரியான விடயம் இதுவென நான் நினைக்கின்றேன் நிகழ்வில் கம்மெத்த தலைவர் ஷெவான் டேனியல் கருத்து தெரிவித்தார் ராஜ நிலதாரின் சாமான ஜனதாவ ராஜ நுவின சம்விதான அரசாங்க அதிகாரிகள் பொதுமக்கள் அதைப் போன்று அரசு சார்பற்ற அமைப்புகள் என இவர்கள் அனைவரும் ஒரு இடத்தில் சேர்ந்து மக்களுக்கு சேவையாற்றும் மிக சிறப்பான அமைப்பாக கம்மத் அமைந்துள்ளது அதனை அமைத்ததும் நீங்களே எமது நாட்டின் மக்கள் அவ்வாறு இல்லாமல் நானோ கம்மத் குழுவோ இல்லை நன்றி இலங்கைக்கு நன்றி எமது மக்களுக்கு நன்றி மக்களே கம்மெத்திற்கு பலமாக இருக்கின்றனர் மக்கள் இல்லை என்றால் எந்த ஒரு திட்டத்தையும் இவ்வாறு மேற்கொள்ள முடியாது பிள்ளைகளே திட்டம் உலகில் எங்கும் இல்லை உருவாக்கிய உலக அங்கீகாரம் பெற்ற திட்டமாக கம்மெத் அறியப்பட்டுள்ளது கம்மெத்தவின் மனம் உலகம் எங்கும் கமழ்கின்றது இரண்டு வாரங்களுக்கு முன்னர் உலகின் பிரபல முன்னணி செல்வந்தர்கள் சிலர் அரசு அதிகாரிகள் அதே போன்ற தலைவர்கள் வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்தனர் கம்மெத் மீதான நம்பிக்கையால் அவர்கள் வருகை தந்தனர் இவை அனைத்தையும் நாட்டு மக்களை செய்தனர் மக்களே கம் தலைவர்கள் ஒரு தனிநபர் அல்ல ஜனதா மதமாய் கம் நாயக புக்னமே இந்த திட்டத்திற்கு அனுசரனை வழங்கிய சோமா பி பதுகே கம்த் தொடர்பில் கருத்து தெரிவித்தார் ஓய்வு பெற்ற நிலையில் இருக்கும் நான் எவ்வாறு நாட்டிற்கு சேவையாற்றுவது என்ற எண்ணம் எனது மனதின் ஓரத்தில் இருந்தது இதன் போது நான் கம்மெத்தவுக்கு அழைப்பு ஏற்படுத்தினேன் கம்மெத்த சகோதர அதிகாரிகள் எனக்கு உதவினர் இன்று எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது எனது பிரார்த்தனை நிறைவேறியது இன்னும் சில நாட்களில் உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறும் இன்னும் சில நாட்களில் இன்று நாம் இட்ட அடித்தளத்தின் மீது உங்களால் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்ள முடியும் அது எனது பிரார்த்தனை நிறைவேறியதின் வடிவமாகும் அன்றைய தினம் உங்களுடன் இணைந்து இந்த நிகழ்வுக்கு வருவோம் அன்றைய தினம் நாம் மேலும் புதிய நம்பிக்கைகளுடன் திட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக நவகத்தியம கிராமத்திற்கு வெகு விரைவில் நாம் வருகை தரவுள்ளோம் கம் நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்